எல்லாம் வந்துருச்சு.
யாரவன் அப்படி இருந்த போதிலும் எங்கே வந்திருக்கிறோம்?
மகாராஜா. ஆமா மகாராஜா. ஆமா மகாராஜா.
மணிநகராபுரி வந்திருக்கிறோம் இல்லையா?
ஆமா மகாராஜா.
அப்படி மணிந மணிநகராபுரி வந்திருந்தாலும் யாரை காண வேண்டும்?
வந்திருந்தாலும் யாரை மகாராஜா?
என்னுடைய பெரியப்பா ஈண்டெடுத்த பிள்ளை, எனக்கு எதிரி யாரு?
பிள்ளை ஆமா, பிரகல்நாதன்.
பிரகலாதன்.
ஆமா.
என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
என்ன செய்ய வேண்டும்?
அந்த பிரகலாதனை பிடித்து என்ன செய்ய வேண்டும்?
பிடித்து உயிரோட பிடித்து.
என் அண்ணா சொன்னபடி அவனை இழுத்து எங்க அண்ணனிடத்தில் இழுத்து செல்ல வேண்டும்.
ஆமா. அப்படியா?
ஆமா, அப்படி அந்த பிரகலாதன் இருந்தா ஒன்னு அவன் பாரு, என் உறவுல சொல்லாத, என் உறவுக்கு அவன் ஈடாக மாட்டான்.
அப்படியே ஆகட்டும். என்னன்னு சொல்லிட்டு விட்டோம்.
இங்க பாரு, என் பேர் எப்படி தெரியுமா சொல்ற?
என்ன சொல்லட்டும்?
சிவபாலவன் மட்டும் சொல்லுப்போம்.
ஓ அப்படி.
ஆமா,
நண்பா நண்பா, ஒரு வேலாச்சி நண்பா.
என்ன?
உன் நம்மளை தேடி சிவபாலன் வந்திருக்கார் நண்பா.
ஆமா, அப்படி யாரா இருந்தாலும் அவர் வயதிலே மூத்தவராக இருந்தாலும் சரியே, இளையவராக இருந்தாலும் சரியே, நான் வந்து இளம் வயதிலே வந்து இந்த நாட்டை முடிசாட்டி கொண்டு இருப்பதால் அவரை எதிர்கொண்டு அளிக்கணும்.
இருந்தாலும் இருந்தாலும் சரி, ஆமா சரி நண்பா, அப்படி ஆகட்டும்.
ஆமா
வா போய் அழைக்கலாம்.
ஐயா சிவபாலனே.
வணக்கம் வணக்கம்.
ஐயா வாருவாரோ சிவபாலனே, வந்த நோக்கம் சாமி சொல்லும் ஐயா. எந்தனையே தேடி வந்த காரணமோ சாமி எடுத்துரைப்பாய். அந்த
ஐயா
அரிய தெரிய சொல்வார். ஐயா சிவபாலனே, அப்படி இருந்தாலும் என்னை தேடி வந்திருக்கிறாயே.
ஓய், தேடி வந்திருக்கிறாயே.
ஆமா, ஏன் வந்தாய்?
ஆஹா,
எந்தன நாடிய இன்றைய தேடிய ஏன் வந்தாய்? அந்த காரணமாக அரிய தெரிய சொல்வார். அந்த காரணமாக அரிய தெரிய சொல்வார். நல்லவனே நாட்டில் வல்லவனே,
ஏய் அரவா
ஐயா, நீ என் நாட்டை தேடி வந்திருக்கின்றாயே, ஏன் வந்தாய்?
தேடி வந்திருக்கிறாயே, ஏன் வந்தாய்?
எதற்காக வந்தாய்?
எதற்காக வந்தாய்?
என் நாட்டை சேர்ந்தவன், எனக்கு நீ என்ன உறவாக வேண்டும்?
ஏய்
எடுத்து சொன்னதே உண்டானால் உனக்கு என்ன தேவையோ, உனக்கு என்ன தேவையோ.
என் நாட்டை சேர்ந்தவன் உனக்கு என்ன உறவு? யாய் பாரு, எங்க அப்பம் போட்ட பிச்சை இந்த நாடு, நீ ஆளக்கூடிய நாடு எங்க அப்பம் போட்ட பிச்சை. இங்க பாரு, ஏய் பிரகலாதா,
இந்த நாடு மல்லிகாபுரி பட்டணம் கொப்பம் போட்ட பிச்சை அப்படி என்று சொல்கிறாயே, அப்படின்னால் எனக்கு நீ உறவுக்காரன்.
ஆமா, ஏய்
அப்படி உறவா இருந்தாலும் யாருடைய பிள்ளை என்று எந்தனுக்கு எடுத்துரைப்பாய்?
உறவா இருந்தாலும்
யாருடைய பிள்ளை என்று எந்தனுக்கு எடுத்துரைப்பார்? அறியாத பிள்ளை நானே அறிந்து கொள்வேன். இந்த நாடு எங்க அப்பம் போட்ட பிச்சைன்னு சொல்றியே, நீ யாருடைய பிள்ளை?
ஆஹா, ஏய்
எனக்கு என்ன உறவாச்சு?
என்னை யார் என்று கேட்கிறாய், எனக்கு என்ன உரிமை என்று கேட்கிறாய்.
ஆமா ஆமா,
ஏய் பிரகலாதா, நானும் உனக்கு தம்பியாக வேண்டும்.
தம்பியாக
தம்பியாக இருந்தாலும் எனக்கு நீ அண்ணன் முறையாக வேண்டும். என்னுடைய பெரியப்பா ஈன்றெடுத்த பிள்ளை நீ, உன்னுடைய தந்தை சிறிய தந்தை, உன்னுடைய தந்தைக்காக என்னுடைய தந்தை மரணம் அடைந்திருக்கிறார். அப்படி இருந்த போதிலும் உன்னிடத்திலே நான் வாதம் செய்து உன்னிடத்திலே உன்கிட்ட வந்து நான் நாடு கேட்க வரல.
என் தந்தைக்காக
இங்க பாரு, உன் என்ன தெரியுமா? ஏய் அட விடுடா விடுடா நாட்டை விடுடா விடுடா நாட்டை விடுடா. பிரகலாதரே பிரகலாதரே, ஏ நாதரே பிரகலாதரே, ஏ பிரகலாதா, ஓய் மரியாதையாக இந்த மணிபுராக மணிநகராபுரி பட்டணத்தை விட்டு ஓடிவிடு, இல்லையே
ஆமா பிறகு நான் இது சிவபாலா, உங்க அப்பாவும் எங்க அப்பாவும் அண்ணன் தம்பி இருந்தாலும் இந்த சொத்துல பாதி பங்கு உண்டு.
ஆ ஆ ஆ
எனக்கு இந்த பங்கே வேண்டாம்.
வேண்டாம்.
நாட்டை கேக்குறியா?
ஆ ஆ ஆ நாட்டை கொடுக்குறோம் வச்சுக்க, உன்னை சும்மா விட்டுரு நினைக்கிறியா?
வச்சுக்கோ, நீயே ஆளு. ஆமா, ஏ என்ன என்னப்பா செய்வ
ஏய் உன்னை சும்மா விட்டு விட நீ நாட்டை கொடுத்துட்டாளா உன்னை என்ன தெரியுமா செய்வேன்?
எதுக்குப்பா?
உன்னை அடித்து பிடித்து சிறை பிடித்து எங்கே என் அண்ணனிடம் இழுத்து சென்று உன்னை சாதாரணமாக விட மாட்டேங்க.
ம் ஏ
எப்படி தெரியுமா?
என்னப்பா செய்வ?
ஏய் ஆ
எந்த தவறு என்ன குற்றம் செய்தேன் என்று என்னையே கத்துகிறாய்? என்ன குற்றம் செய்தேன் என்று என்னையே கத்துகிறாய்?
சிவபாலா என்ன சிவபாலா. அப்பா சிவபாலனே, நான் என்ன குற்றம் செய்தேன் என்று என்னை பிடித்து கட்டி உன் அண்ணன் ஒருத்தர் இருக்கிறார் என்று சொல்கிறாயே, அந்த அண்ணன் இடத்தை நான் அழித்து போறேன் அப்படின்னு சொல்றியே, ஏன் அங்க கூட்டின்னு போனோம்?
ஏய் ஆஹா ஆ ஆமா. ஆஹா ஏய் இங்க பாரு, யாரவன் அறிவு கெட்டவனே, நாம் எப்பேற்பட்ட குலத்தில் பிறந்தவர்கள், நாமளோ எப்பேற்பட்ட காசிபர் என்று சொல்லக்கூடிய காசிப அரக்க குல வேந்தர்கள், அரக்க குலத்திலே பிறந்து நீயோ அந்த கண்ணனுக்கு துணை போகிறாய்.
ஒன்னுமே கூட்டின்னு வந்துக்கலாம். எப்படி? ஆமா, பிறந்து
அந்த கண்ணன் எப்பேற்பட்டவன், மாடாடு வைத்தவன், மத்தால் அடிபட்டவன், மாமிய பெண்ணாண்டவன், புறங்கால் பிடித்தவன்.
ம் ஓ
அப்பேற்பட்ட கண்ணனுக்கு துணை போகிறாயே, நீ எப்பேற்பட்ட குலத்தில் பிறந்தவன்?
ஆமா,
நாமளோ அசுரகுல வேந்தர்கள், அசுரகுல வேந்தராக இருந்து இருந்து கொண்டு அந்த அரியை வணங்குகிறாயே.
அசுரர் குலத்திலே பிறந்தவர்கள், வேந்தராக இருந்து அந்த அரியை நீ வணங்குகிறாயே. ஆமா.
நாங்கள் தான் இந்த நாட்டிற்கு தெய்வம், நாங்கள் தான் கடவுள், எங்களைத்தான் வணங்க வேண்டும்.
ஓஹோ.
இனி இல்லையா, இனிமேல் எங்களைத்தான் வணங்க வேண்டும். இப்போது இங்க பாரு.
தம்பி தம்பி, அரி அணி பக்கத்தானா எந்த தம்பியே அப்பா, எந்த தம்பியே
ஏய் ஓய்
அரி அணி பக்கத்தானால் எந்த தம்பியே அப்பா சிவபாலா. ஆபத்துகள் வந்து நேரம் சிவபாலா.
ஏய்
கேளடா தம்பி சிவபாலா,
ஓய்
அந்த அரிய நீ பகத்ததே உண்டானால் உனக்கு ஆபத்துகள் வந்த நேரம் நம்ம அசுர குலம் அது வளர வேண்டாம், நான் ஒட்டியே இருக்கிறேன் என்று மனதிலே வேதனையோடு இருந்தேன்.
ஆஹா ஏய் ஆஹா இங்க பாரு, இருந்தாலும்
எனக்கு இரண்டு தம்பிமார்கள் இருக்கிறார்களே, இந்த நாட்டை ஆளணும், நம்மளுடைய குலம் வளரணும் அப்படி என்று பெருமையாக இருந்தேன்டா.
ஆஹா ஆஹா ஏய் அப்படி நம்ம குல வாழனா இப்போ வார்த்தை வாயில வந்து போச்சா?
ஆமா ஆமா
ஏய் அடி ஆரி ஆரி என்று ஆணவம் பேசுறாய். ஆரி ஆரி என்று ஆணவம் பேசுறாய். ஏய் காதலே பிரகலாதனே, ஏய் பாலகே பிரகலாதனே, ஏய் பிரகலாதா, ஏய் தம்பி என்ன சொல்லுகிறாய்? நம்மளுடைய அசுரக்குலம் வாங்க வேண்டும்.
ஆமா,
அசுரக்குலம் வாங்க வேண்டுமானால் அந்த அரி என்ற வார்த்தையை உன் வாயிலிருந்து அறவே வரக்கூடாது.
அப்படியா?
ஆமா, அப்படி
அந்த கண்ணனே பகைத்ததானால் சிவபாலனே அப்பா சிவபாலனே, கண்ணனை பாக தெரிகிறான் சிவபாலனே அப்பா சிவபாலனே. கஷ்டங்கள் வந்து நேரம் சிவபாலனே.
ஓ பிரகலாதா, ஓ என்ன தம்பி என்று அழைக்காதே.
கேளடா தம்பி சிவபாலா, அந்த கண்ணன் கண்ணன் என்று அந்த கண்ணனே பகத்திலே உண்டானால் நம்மளுக்கு வேண்டிய கஷ்டங்கள் எல்லாம் வந்து நேரம் வேண்டாடா.
ஆஹா, பகுதியை உண்டானால் ஏ பிரகலாதா, ஏ பிரகலாதா, அந்த கண்ணை யாரு? அந்த மாய கண்ண.
என்னுடைய ஆண்டவன், என்னுடைய கடவுள்.
ஏய், அந்த கண்ணன் உனக்கு கடவுளாக இருக்கலாம்.
ஆமா,
இந்த நாட்டிலே நானும் எங்க அண்ணன் தான் கடவுள். என்னுடைய தந்தையாருக்கு பிறகு, என்னுடைய தந்தையார் மறைவுக்கு பிறகு நாங்களே கடவுள். இங்க பாரு, நீ அண்ணனாக இருந்தாலும் அவன் கண்ணனாக இருந்தாலும், ஏய் இங்க பாரு, அந்த கண்ணனை மறுபடியும் என் முன்னே கௌரவமாக பேசிய பாரு, அந்த கண்ணன் என்றுமே கௌரவமாக பேசுகிறாய். கண்ணன் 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 என்று அந்த கண்ணனை கௌரவித்து பேசுகிறாய். யாய், நம்முடைய குலத்தை நாசம் செய்த அந்த கண்ணன், இங்க பாரு, அந்த கண்ணனும் காலி. எங்க பேச்சை கேட்கலாம், நீயும் காலி. மரியாதையா சொல்ற, ஏதாவது சொல்ற யோஜி.
கேளடா சிவபாலா, உன் தந்தையாகப்பட்டவரை அந்த அரணாகப்பட்டவன் ஆதிநாராயணன் கோவிந்தான் மடித்தான் என்று இவ்வளவு ஆக்ரோஷமா வருகின்றாரே, எப்படி மடித்தார் தெரியுமா?
ஆ ஆ மடித்தான் ஏய், எப்படா?
இந்த இந்த பூமியே உன் தந்தையாகப்பட்டவர்.
ஏய், இங்க பாரு, எங்க அம்மா எல்லா விஷயத்தையும் என்கிட்ட சொல்லிருச்சு.
எப்படி?
இங்க பாரு, நான் எதுவும் தெரியாத உங்ககிட்ட வரல. எங்க அம்மா எல்லா விஷயத்தையும் சொல்லிடுச்சு.
ஓ
மரியாதையாக உன் இப்படி எல்லாம் விட்டா நீ இப்படிதான் பண்ணுவேன். ஏன்னா வாக்குக்கு வா, வாதத்துக்கு வாதம், பேச்சுக்கு பேச்சு. ஏன்னா அந்த அரி உன் வாயில இருக்கிறான், அந்த அரி உன் காது மனசுல இருக்கிறான். அதனால நான் எப்படிதான் பேசுவேன். இவன் சண்டை போட சண்டை போட மாயமா போறான். போய் அந்த அரி கண்ண மாய கண்ண அவனை மட்டும்தான் தோத்திருக்கிறானா தவிர நம்ம குலத்தை பற்றி அவன் பேசவே கிடையாது.
கொஞ்சம் கூட இல்ல.
அதனால இவன் என்ன செய்ய வேண்டாம், இவன் எப்படி விடக்கூடாது.
ஆமா,
பாம்பாக கால்களுடன் என்று சொல்லக்கூடிய பாம்பாக உருமாறி அவன் எப்படி உருமாறி போறானா அதே மாதிரி உருமாறி இவனை கொன்று விட வேண்டும். இல்லை யார் பாம்பா உருவெடுத்தான்.
ஐயோ ஐயோ
இறைவா இறைவா இறைவா.
அது மூலமே என்னை அதிமூலமே என்னை அண்டவா கோவிந்தா நாராயணா உந்தன் பாதம் பணிந்தேன் வெகு நேரம். ஹரி ஹரி நாராயணா கோவிந்தா அஷ்டலட்சுமி மார்பிலே அணிந்தவனே கண்ணா கார்மேக வண்ணா ஆதி மூலமே என்று அன்று தினத்திலே வந்து ஆணையாகப்பட்டதை வந்து அந்த கானகத்திலே கடவுளே அந்த ஆற்றினிலே வந்து முதலையாக பிடிக்கின்ற நேரத்திலே ஆதி மூலமே என்று அந்த ஆணையாகப்பட்டது குரல் கொடுத்தவனே அன்று காத்தாயே கோவிந்தா. அந்த ஐவராஜ அக்கலையாகப்பட்டவர் கடவுளே கானகத்திலே கைவிளக்காக நின்று காத்தாயே கோவிந்தா அன்று காத்த மாயா நாராயணா சாமி நாராயணா கோவிந்தா இன்று வந்து கேட்க வேண்டாம் நாராயணா.
கோயிந்தா, என்ன மருவம் திண்டியதால கோயிந்தா என் உயிர் போகும் நிலையில் இருக்கின்றதே கடவுளே.
அன்று காத்தையே.
உன்னை அண்ணன் மகளோ அறுபது நாளைக்கும் கோயிந்தா கண்ணா கார்மேகா என்று உன்னை வணங்கி தோத்திரம் செய்தேனே கடவுளே. அந்த அருவம் திண்டியதால் என் உயிர் போகும் நிலையில் இருக்கின்றாய் சாமி. காத்தாலும் நீரே நாராயணா கரை சேர்த்தாலும் நீயே. கேளுங்கள் கோயிந்தா நாராயணா எம்பெருமானே, அந்த ஐவராஜாக்களை காத்ததை போல இந்த பிரகல்நாதனை காக்க வேண்டும் சாமி. எந்த திசையில் இருக்கின்றாயோ தெரியவில்லையே கடவுளே. என் குரல் கேட்கவில்லையா? என் முகத்தை நீ பார்க்க மாட்டாயா? நான் உன் முகத்தை பார்க்காமலே சாமி இன்று தினத்திலே என் உயிரை விட போகிறேன். கோயிந்தா கோயிந்தா.
திருப்பதி திருமாலே.